உடையார் பாகம் ஒன்று, அத்தியாயம் ஐம்பத்து ஒன்பது. பிரம்மராயரே, உங்கள் முகத்தில் உள்ள கவலை எனக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறது. நீங்களே பொறுப்புகளை அடுத்தபடி அருண்மொழிக்கு கொடுத்துவிட்டு சற்று ஓய்வாக இருப்பது நல்லதோ என்று நான் சிந்திக்க ஆரம்பித்து விட்டேன். நீங்கள் எனக்கு உதவியாக இருந்தால் அருண்மொழி உங்கள் பதவியை திறம்பட வகிப்பதற்கு நன்றாக இருக்கும். அவனுக்கு நீங்கள் அவ்வப்போது ஆலோசனையும் செய்துவிடக்கூடும். எனவே நானும் நீங்களும் முற்றிலுமாய் கோயில் கட்டும் பணியில் ஈடுபடுத்தி கொண்டு ராஜேந்திரனையும் அருண்மொழியையும் தேசம் காக்கின்ற சோழ தேசம் காக்கின்ற பணியிலே ஈடுபடுத்தி விட்டால் நல்லது என்று தோன்றுகிறது. நான் சொல்வது தவறா? Udayar Sri Rajaraja தேவர் பிரம்மராயர் அருகே போய் கேட்க பிரம்மராயர் எழுந்து நின்று கை கூப்பினார். இது ஆலோசனையாக கேட்டாலும் சரி, ஆணையாக சொன்னாலும் சரி, நான் மறுக்கின்ற விஷயமல்ல. இதைவிட சந்தோஷமான ஒரு செய்தி எனக்கு எதுவும் இல்லை. ஆனாலும் பல பேர் உயிரை ஈந்து சம்பாதித்த சோழ தேசத்தின் பெரும் பரப்பின் ஒரு சான் கூட விட்டு கொடுக்க நான் தயாராக இல்லை. அரசே, என் மகன் அருண்மொழி பட்டனுக்கு நீங்கள் கொடுத்திருக்கின்ற அங்கீகாரம் மிக பெரியது. அவன் இளைஞன். அவனை பற்றி பல கவலைகள் எனக்கு இருக்கின்றன. அவனிடம் இந்த பொறுப்பை சட்டென்று தூக்கி கொடுப்பதை விட மெல்ல மெல்ல ஈடுபடுத்தலாம் என்பது என் உத்தேசம். அவனுக்கு பட்டத்தை கொடுப்பதை விட பதவியின் சுமையை சுமத்தலாம் என்பது என் உத்தேசம். வெறும் போர் வீரனாகவே நிற்க வைத்து அவனுக்கு தேசத்தை காக்கின்ற பொறுப்பை கொடுத்தால் அவன் இன்னும் அமைதியாக செய்வானோ என்று நான் நினைக்கிறேன். பட்டங்கள் சில சமயம் தலையை கிறுகிறுக்க வைத்துவிடும். முப்பத்து மூன்று வயதான பிறகும் இளவரசர் ராஜேந்திரர் இளவரசராகவே இருக்கிறார். அரசராவதை பற்றி சிறிதும் சிந்திக்காது இருக்கிறார். இந்த நேரத்தில் அவரை விட வயதில் மிகச் சிறிய என் மகனுக்கு எதற்கு பட்டம், எதற்கு பதவி? எனவே வெறும் உப தளபதியாகவே என் மகன் இருக்கட்டும். அதே சமயம் தஞ்சையை காக்கின்ற பொறுப்பு உனக்கு இருக்கிறது என்று அவனிடம் நீங்கள் அழைத்து சொல்லிவிடுங்கள். அவன் மிகுந்த உற்சாகத்தோடு அதில் ஈடுபடுவான். தயவு செய்து அவனுக்கு இப்போது எந்த பதவியும் வேண்டாம். பிரம்மராயர் பணிவாக கேட்டுக்கொண்டார். உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் வாய்விட்டு சிரித்தார். நல்லது, மகனுக்கு பதவி கொடுத்தால் தன் பதவி ஆட்டம் கண்டு விடுமோ என்று பயப்படுகிறார் பிரம்மராயர். எனக்கு புரிகிறது என்று கேலி செய்தார். அந்த கேலியை புரிந்து கொண்டு பிரம்மராயரும் பதிலுக்கு சிரிக்க அந்த பெரும் படை குடந்தைக்கு அருகே போகும் காவிரி கரைக்கு வந்து சேர்ந்தது. உடையார் உடைகளை களைந்துவிட்டு இடுப்பு துண்டோடு முங்கி குளித்து நீந்தி நீராடினார். மற்ற வீரர்களும் அவ்வாறே குளித்தார்கள். மறு கரைக்கு நீந்தி போய் கரை ஏறினார். மற்றவர்களும் பின்தொடர்ந்தார்கள். குதிரைகள் அழைத்து வரப்பட்டன. அங்குள்ள சிறிய ஆலயத்தில் சிவ பூஜையை முடித்து திருநீறு அணிந்து உடையார் அவர்களுடைய மாளிகையான பழையாறையை நோக்கி நகர்ந்தார். பழையாறை மக்கள் கொம்புகள் ஊதியும் முரசுகள் முழங்கியும் அவரை வரவேற்றார்கள். உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவரின் குதிரை பழையாறைக்குள் காலடி வைத்த நேரத்தை பண்டிதர்கள் சரியாக கணக்கிட்டு குறித்து கொண்டார்கள்.
ஓலை நறுக்குகளில் அந்த நேரத்தின் பலனை எழுத துவங்கினார்கள். உலகெல்லாம் பிரமிக்க தகுந்த வகையில் மிகப்பெரிய கோயில் ஒன்று உருவாகும், இது நிச்சயம், இது சத்தியம் என்று ஜோசியர் ஒருவர் எழுந்து நின்று உரக்க கூவினார். அந்த ஜோசியருக்கு பிரம்மராயர் தங்க நாணயங்களை பரிசாக அளித்தார். பல ஜோசியர்கள் முன் வந்து தங்களுடைய ஓலைகளில் இருந்து பலன்களை படிக்க ஆரம்பித்தார்கள். Udayar Sri Rajaraja தேவர் வெறுமே கேட்டுக்கொண்டிருந்தார். அவர் மனமோ கோயிலை பற்றி சிந்திக்க துவங்கியிருந்தது. அதே நேரம் ஒரு லட்சம் பேர் கொண்ட அந்த மிக நீண்ட ஊர்வலத்தில் முதல் குழுவாக ஆயிரத்து ஐநூறு பேர் கொண்ட அந்த சிறிய கும்பல் சோழ தேசத்தின் எல்லைக்குள் நுழைந்தது. கொள்ளிடக்கரையின் விளிம்பில் நின்றது. கொள்ளிடக்கரையின் எதிர்கரை பசேல் என்று இருப்பதை குணசீலன் வியப்போடு பார்த்தான். அங்கிருந்துதான் உண்மையான சோழ தேசம் ஆரம்பிக்கிறது என்று தெரிந்து கொண்டான். அவன் சிறு வயதில் சோழ தேசத்திற்கு வந்திருக்கிறான். சோழ தேசத்தை சுற்றி பார்த்திருக்கிறான். அந்த வளம் கண்டு நாகரீகம் கண்டு திகைத்து போய் நின்றிருக்கிறான். மறுபடியும் திகைத்து போய் நிற்க இன்னொரு சந்தர்ப்பம் கிடைத்திருக்கிறது. அப்பொழுது ஒரு சிறுவனாக எங்கு வேண்டுமானாலும் போகக்கூடிய சுதந்திரமுள்ள குழுவாக இருந்தவன் இப்பொழுது அடிமையாக கைதியாக சோழ தேசத்திற்குள் நுழையப் போகின்றான். குணசீலன் என்ற அவன் பெயரை கேட்டதும் பாண்டிய தேசத்தவன் என்று எல்லோரும் கூப்பிடுவார்கள். அது தவிர அவன் உயரமும் கருப்பும் வெள்ளை பற்களும் சிவந்த உதடும் செம்பட்டை தலையும் அவனை மலைப்பக்கத்து பாண்டியன் என்பதை தெளிவாக காட்டி கொடுத்துவிடும். அவன் வாய் திறந்து பேசினால் அது உறுதியாகிவிடும். மதுரையை சோழர்கள் தாக்கிய பொழுது அவன் கோட்டை காவலில் இருந்தான். மதுரை முழுவதும் வசப்பட்டு ஆறு நாட்கள் கோட்டை முற்றுகையிடப்பட்டு அரசர் தப்பித்து போனதும் கோட்டை திறந்து விடப்பட்டது. முதலில் எதிர்பட்ட குணசீலனை போர் வீரர்கள் இழுத்து கொண்டு போய் ராஜேந்திர சோழனின் முன்னால் நிறுத்தினார்கள். எங்கே பாண்டிய மன்னன் எங்கே என்று ராஜேந்திர சோழன் பிரம்பால் அவன் நெஞ்சில் அடித்தான். குணசீலன் வாய்விட்டு சிரித்தான். ஒருவேளை நீ கைது செய்யப்பட்டு நான் இந்த இடத்தில் நின்று எங்கே சோழ மன்னன் எங்கே என்று கேட்டால் நீ பதில் சொல்வாயா? அதே விதமாகத்தான் என்னை கொன்றாலும் எந்த பதிலும் வராது. எங்கள் மன்னர் பலமான படைகளோடு நலமான விதத்தில் பாண்டிய தேசம் விட்டு வெகு தூரம் போய்விட்டார். ஆறு நாட்கள் முற்றுகையில் முதல் நாளே அவரை நாங்கள் அனுப்பிவிட்டோம். ஐந்து நாள் பயணம் மேற்கொண்டு அவர் இந்நேரம் சேர தேசத்தின் அடர்ந்த காடுகளுக்குள் போயிருப்பார். எனவே இங்குள்ள மக்களை துன்புறுத்துவதை விட்டுவிட்டு, வீரர்களை இழிவுபடுத்துவதை விட்டுவிட்டு அடுத்தபடி ஆக வேண்டிய காரியத்தை பார். மதுரை உன் வசமாயிற்று. மதுரையில் உள்ள படை வீரர்கள் உன்னை எதிர்த்தார்களே தவிர மக்கள் எதிர்க்கவில்லை. எனவே தயவு செய்து இங்குள்ள பெண்டுகளுக்கும் சாதாரண மக்களுக்கும் எந்த இம்சையும் ஏற்படுத்தாமல் மதுரையை வசப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று கைகூப்பி கேட்க குணசீலனை ராஜேந்திர சோழன் உற்று பார்த்தான். நீ யார்? உன்னுடைய பதவி என்ன?
நான் கோட்டை காவலன். பொய் சொல்லாதே. வெறும் கோட்டை காவலன் இவ்வளவு பேச முடியாது, இத்தனை தெளிவாக இருக்க முடியாது. நான் வெறும் கோட்டை காவலன்தான். எனக்கு எந்த பதவியும் இல்லை. ஆனால் என் தந்தையார் பாண்டிய மன்னனின் மகா மந்திரியாக இருக்கிறார். அவரை சிவநேசன் என்று அழைப்பார்கள். பாண்டிய மன்னருக்கு பல மகா மந்திரிகள் உண்டு. இவர் பதினோராவது மகாமந்திரி. இவர் கோயில்களையும் குளங்களையும் மடங்களையும் கவனித்து வருகிறார். எனவே எனக்கு அவர் மூலம் பேசவும் பழகவும் விஷயங்களை அணுகவும் தெரியும். அவ்வளவுதான். மற்றபடி நான் எந்த பதவியும் வகிப்பவன் அல்ல. நல்லது. பாண்டிய தேசத்தில் உள்ள கோயில்கள் எப்படி பராமரிக்கப்பட்டு வருகின்றன? இன்று காலை வரை மிக அற்புதமாக பராமரிக்கப்பட்டு வருகின்றன. நீங்கள் உள்ளே நுழைந்து விட்டீர்கள். மதிய பூஜை உண்டா இல்லையா என்று எனக்கு தெரியவில்லை. எல்லா சிவன் கோயில்களிலும் காலை நேர பூஜை முடிந்து பிரசாத விநியோகமும் ஆகிவிட்டன. உச்சி வேளை பூஜை நடப்பது உங்கள் கையில் இருக்கிறது. எத்தனை கோயில்கள் மதுரை நகரிலே இருக்கும்? நாற்பது கோயில்கள். யார் அங்கே? இந்த இளைஞனுக்கு ஒரு குதிரை கொடு என்று சொல்ல ஒரு பெண் குதிரை அவனுக்கு கொடுக்கப்பட்டது. உன் பெயர் என்ன? குணசீலன். குணசீலன், குதிரையில் ஏறிக்கொள், நாம் கோயிலுக்கு போவோம். மதுரைக்குள் நுழைந்ததும் சிவ பூஜை செய்ய வேண்டும் என்று எனக்கு ஆசை உள்ளது. சோமசுந்தரரையும் மீனாட்சி அம்மனையும் தரிசிக்க வேண்டும். என்னை கோயிலுக்கு அழைத்து போ என்று சொல்ல ராஜேந்திர சோழனின் மெய்க்காவல் படை குணசீலனை அருகே விட்டு அவன் உடம்பை சோதித்து இடுப்பில் கத்தி ஏதும் இருக்கிறதா என்பதை கவனித்து குதிரையில் ஏற்றியது. அவனுக்கு நெருக்கமாக ஒரு படை வீரனும் வந்தான். ராஜேந்திர சோழனையும் குணசீலனையும் சோழ மெய்க்காவல் படை சுற்றி கொண்டது. மீதியை இறுதி அத்தியாயத்தில் காணலாம். இறுதி அத்தியாயம் அறுபது. தஞ்சாவூர் வீரர்களின் சிரிப்பை எள்ளலை குணசீலன் முதன் முதலாக அனுபவித்தான். கூர்மையாய் கேலி செய்ய பாண்டியர்களுக்கு தெரியாது, அதன் பழக்கமும் இல்லை. ஆனால் சோழ வீரர்கள் வாய் திறந்தால் கேலிதான் பொங்கி வழிகிறது. அது குணசீலனை வருத்தப்படுத்தியது. கொள்ளிடக்கரையில் நிற்கும் பொழுதும் குணசீலன் அந்த கேலி வார்த்தைகளைத்தான் ஞாபகம் வைத்து கொண்டான். தஞ்சை என்று சொன்னதும் அந்த மக்களின் அலட்சியம்தான் அவன் ஞாபகத்துக்கு வந்தது. அடர்ந்த காட்டில் கடும் இருட்டில் நாங்களெல்லாம் உட்கார்ந்திருந்தோம் என்று ஒரு சோழ வீரன் ஆரம்பித்தான். என்ன அதற்கு? இன்னொரு சோழ வீரன் கேட்டான். அப்பொழுது புலி வந்து விட்டதடா. அடடே, என்ன செய்தீர்கள்? பரண் ஏறி தப்பித்து விட்டோம். இவன் மட்டும் தரையில் படுத்தவன் படுத்து கொண்டே இருந்தான். ஒரு சோழ வீரன் குணசீலனை காண்பித்தான். ஏன் புலி இவனை எதுவும் செய்யவில்லையா? இவன் பரணில் ஏறிக்கொள்ளவில்லையா? இல்லை இல்லை, இவன் இடுப்பில் இருக்கின்ற கோமணத்தையும் அவிழ்த்து அக்குளில் வைத்து கொண்டு படுத்ததினால் புலி எதுவும் செய்யவில்லை.
அது எப்படி ஐயா? புலிக்கு இருட்டிலும் கண் தெரியுமே? இல்லை, இவன் நிறத்திற்கு இருட்டு மிகவும் ஒத்துப்போகும். இருட்டோடு இருட்டாக இவன் கலந்ததால் புலிக்கு கூட கண் தெரியாமல் வெறுமனே தரையோடு தரையாக கிடந்தான். சோழ வீரர்கள் வாய்விட்டு சிரித்தார்கள். சரி, புலிக்கு மோப்ப சக்தி உண்டே, அதை வைத்து அது கண்டுபிடிக்காதா? ஆமாம், புலி முகர்ந்து பார்த்து இவன் அருகே வந்தது. பிறகு அடித்து கொன்றிருக்குமே. இல்லை, அது சுருண்டு விழுந்து செத்து போய்விட்டது. ஏன்? இருபது நாளாய் இவன் குளிக்கவே இல்லை. இவன் உடம்பு வாசனை தாங்காமல் புலி முகர்ந்து பார்த்துவிட்டு உடனே மரணமடைந்து விட்டது. சோழ வீரர்கள் பேய் பிடித்தது போல சிரித்தார்கள். குணசீலன் பல் கடித்து கொண்டான். பல் கடித்தவனை ஒரு சோழ வீரன் பாய்ந்து பிரம்பால் அடித்தான். டேய், நாங்கள் கேலி செய்வோம், நீ பொறுத்து கொள்ள வேண்டும், முறைத்தால் உதை விழும் என்று எச்சரித்தான். வேறு வழியில்லாமல் தென் திசை பார்த்து வெறுத்து போய் குணசீலன் அமர்ந்திருந்தான். இதுபோல பல ஆயிரம் கேலிகள் பல ஆயிரம் பாண்டிய வீரர்களை சோழ வீரர்கள் இடைவிடாது செய்து கொண்டிருந்தார்கள். குணசீலனுக்கு பாண்டிய தேசத்தில் இன்னொரு பெயர் உண்டு தெரியுமா? ஒரு சோழப்படை தளபதி மற்ற சோழ வீரனை கேட்க, இது என்ன புதிய கேலி என்பது போல அந்த சோழ வீரன் பல் தெரிய அவனை பார்த்து சிரித்தான். குணசீலனுடைய இன்னொரு பெயர் திருமந்திர ஓலை. ஆச்சரியமாக இருக்கிறதே, அரசர் அனுப்புகின்ற ஓலைக்கு பெயர்தான் திருமந்திர ஓலை. ஒரு மனிதனுக்கு போய் எப்படி திருமந்திர ஓலை என்று பெயர் வைக்க முடியும்? பனை ஓலையில் எழுதி வெள்ளி குழலில் சொருகி அனுப்புவார்கள். இவரை எந்த குழலில் சொருகுவது என்று அந்த சோழ வீரன் கேட்க, சுற்றிலும் உள்ள சோழ படை கும்பல் சிரித்தது. பாண்டிய மன்னர் தோற்று போய் கொண்டிருப்பதால் சேர மன்னருக்கு படை உதவி கேட்க ரகசியமாக ஒரு ஓலை எழுத விரும்பினார். சரி, பனை ஓலையில் எழுதினால் சோழப்படை வீரர்கள் மடக்கி பிடித்து விடுவார்கள் என்று பயந்தார். புரிகிறது. குணசீலனை அழைத்து அவன் முதுகிலே என்ன வேண்டும் என்பதை பச்சை குத்த சொன்னார். பாண்டிய தேசத்து மலையக பெண்கள் குணசீலனின் முதுகில் சுண்ணாம்பு கட்டியால் எழுதப்பட்ட எழுத்துக்கள் மீது பச்சை குத்தினார்கள். பிறகு இரண்டு சொம்பு தலையில் தண்ணீர் விட்டு சுண்ணாம்பு கட்டியை அலம்பிவிட்டு இவனை சேர தேச எல்லைக்கு அனுப்பிவிட்டார்கள். இவனை சோதித்து நமது படை வீரர்கள் சேர தேசத்துக்கு விட்டுவிட்டார்கள். சேர தேசத்தில் போய் அரசரின் காலில் நெடுஞ்சான் கிடையாக விழுந்து படித்து கொள்ளுங்கள் என்று இவன் கேட்டானாம். இவன் முதுகில் எழுதப்பட்ட விஷயத்தை படித்து கொண்டு சேர மன்னர் படை திரட்டி வந்து பாண்டியனுக்கு உதவி செய்தாராம். அதனால் குணசீலனுக்கு திருமந்திர ஓலை என்று பெயர். அடடே, அப்படியா? இன்னும் எழுத்துக்கள் இருக்கின்றனவா? கொத்து முடியை பிடித்து குணசீலனை ஒரு போர் வீரன் குவிய வைத்தான். இல்லை இல்லை, நமது வீரர்கள் சவுக்கால் விளாறியதில் எல்லா எழுத்துக்களும் உதிர்ந்து போய்விட்டன என்று அந்த தளபதி சொல்ல மறுபடியும் சிரித்தார்கள்.
குணசீலன் நல்ல கருப்பு. அந்த கருப்பை சோழ வீரர்கள் இடையறாது கேலி செய்தார்கள். சோழ வீரர்கள் ஒன்றும் சிகப்பானவர்கள் அல்ல. எல்லா சோழ வீரர்களும் மாநிறம்தான். ஆனால் பாண்டிய தேசத்து கரிக்கட்டை நிறத்தை பார்த்தால் அவர்கள் குதூகலம் அடைந்து கேலி செய்வார்கள். குறிப்பாய் பெண்களை மிக மோசமாக கேலி செய்வார்கள். ஒவ்வொரு முறை கேலி செய்த போதும் குணசீலன் கோபப்பட்டு பல் கடித்து அடி வாங்கியிருக்கிறான். இதுவரை வாங்கிய அடிகளுக்கு கணக்கே இல்லை. ஆனால் கடந்த மூன்று மாதமாக சோழ வீரர்கள் யாரையும் கேலி செய்வதில்லை, அடிப்பதும் இல்லை. ராஜேந்திர சோழர் மிக தெளிவாக கட்டளை போட்டிருக்கிறார். எந்த கைதியையும் எந்த சோழப்படை வீரனும் துன்புறுத்தலாகாது என்று உத்தரவிட்டிருக்கிறார். நல்ல உணவு, நல்ல உடை, இதமான பேச்சு என்று மூன்று மாதத்துக்கு பிறகு வாழ்க்கை திசை மாறிவிட்டது. கைதான பாண்டிய வீரர்கள் ஆச்சரியப்பட்டார்கள். ஆனால் சோழியன் குடுமி சும்மா ஆடவில்லை. அதற்கு மிகப்பெரிய காரணம் இருந்தது. குறிப்பிட்ட நூறு வீரர்களை பாண்டிய தேசத்து போர் கைதிகளை சோழப்படை தளபதிகள் தேர்ந்தெடுத்து ராஜேந்திர சோழரின் அரண்மனைக்கு அழைத்து போனார்கள். திருவொற்றியூரில் கடற்கரை பக்கம் மிக பெரிய சவுக்கு வேலி போட்டு அதற்குள்ளே பாண்டிய வீரர்களை அடைத்திருந்தார்கள். சதுரம் சதுரமாக வேலிகளை கட்டியிருந்தார்கள். உணவுக்காக ஒரு சதுரம், உறங்குவதற்காக ஒரு சதுரம் என்று பிரித்திருந்தார்கள். மூன்று பக்கமும் மணலில் நட்டு நான்காவது பக்கம் பெரிய பனைகளை நெருக்கமாக கடலில் நட்டிருந்தார்கள். அந்த பனைகளை தாண்டி மறுபக்கம் போவது கடினம். அதே சமயம் பனைகளுக்கு இடையே நீர் வந்து கடற்கரையை நனைக்கும். இயற்கை உபாதைகளை அந்த தண்ணீரில் அமர்ந்து தீர்த்து கழுவிக்கொள்ள வேண்டும். பிறகு கரையேறி வேறொரு வேலியின் வழியாக நுழைந்து மந்தார இலைகளை எடுத்துக்கொண்டு அவர்கள் போடுகின்ற உணவை வாங்கி கொள்ள வேண்டும். பிறகு இன்னொரு வேலியின் பக்கமாக போய் அங்கு போடப்பட்டிருக்கும் மிக பெரிய கூரையின் கீழே உட்கார்ந்து கொண்டு உணவு உண்ண வேண்டும். கடற்கரையில் இருந்து அரண்மனைக்கு போகவும் ஒரு வேலி இருந்தது. அந்த வேலியின் ஊடே அரண்மனைக்கு அழைத்து போனார்கள். ராஜேந்திரருக்கு குணசீலனை தெரியும். போர் நடந்த அன்று கோட்டை கதவை திறந்துவிட்டது குணசீலன்தான் என்பதை ஞாபகம் வைத்திருந்தார். எதற்காக கோட்டை கதவை திறந்து வைத்தாய் என்று ராஜேந்திரன் அதட்டி கேட்டார். இதற்கு மேலும் தாக்கு பிடிக்க முடியாது என்று தெரிந்ததனால் கோட்டை கதவை திறந்து வைத்தேன். இதற்கு மேல் கோட்டை கதவு திறக்காமல் இருந்தால் என்ன ஆகியிருக்கும்? கோட்டைக்குள் இருந்த அரண்மனை மீது நீங்கள் தீப்பந்தங்கள் வீச ஆரம்பித்து விட்டீர்கள். அரண்மனைக்குள் பெண்டுகளும் குழந்தைகளும் இருந்தார்கள். குறிப்பாக இருநூற்று சொச்சம் குழந்தைகள் அலறியபடி இருந்தார்கள். அவர்கள் மீது தீக்கங்குகள் விழுந்தன. எனவேதான் கோட்டை கதவை திறந்து விட்டேன். குழந்தைகள் மீது உனக்கு அத்தனை பாசமா? இது பாசத்தினால் அல்ல. பிறகு அடுத்த தலைமுறையாவது சோழர்களை பழிவாங்காதா? அதற்கு அவர்கள் உயிரோடு இருக்க வேண்டுமே. இப்பொழுதே தீக்கங்குகள் பட்டு இறந்து போனால் பழிவாங்கவே முடியாதே. நம்மால் தான் சோழர்களை எதிர்க்க முடியவில்லை, இவர்களாவது எதிர்க்கட்டும் என்று கோட்டை கதவை நான் திறந்து வைத்தேன். அவர்கள் வாழ்வதற்காக நான் சரணடைந்தேன். சுற்றியுள்ள படை தளபதிகள் திகைத்து போனார்கள். ராஜேந்திர சோழன் ஊடுருவி குணசீலனை பார்த்தார். நீ படையின் தளபதியா?
இல்லை, வெறும் படை வீரன். வேண்டுமானால் முதன்மை வீரன் என்று சொல்லிக்கொள்ளலாம். எத்தனை வருடமாக படையில் இருக்கிறாய்? நினைவு தெரிந்த நாளிலிருந்தே நான் பாண்டிய படையில் இருக்கிறேன். பதினோரு வயதில் வேல் கம்பு கொடுத்து என் தாயார் கிராமத்திலிருந்து என்னை மதுரை நகருக்கு அனுப்பி வைத்தார். அன்றிலிருந்து இதோ இந்த முப்பத்து மூன்று வயது வரை நான் படை வீரன்தான். எத்தனை போர்களில் பங்கெடுத்து கொண்டிருப்பாய்? கணக்கு வைத்து கொள்ளவில்லை. வருடா வருடம் இரண்டு மூன்று முறை போர் வரும். எந்த போரிலும் நீ காயமடைந்தது இல்லையா? பல வெட்டுக்கள் உடம்பில் இருக்கின்றன. ஒரு ஈட்டி குத்து இடது தோளில் இருக்கிறது. எல்லாம் பச்சிலையால் ஆறிவிட்டன. சரி, நீ ஜெயித்த போர் எது? எதுவும் இல்லை. ஆங்காங்கே கலவரங்கள் செய்து சோழ மக்களை அச்சமூட்டியிருக்கிறோமே தவிர போர் என்று உள்ளுக்குள் வந்து நாங்கள் கொடி பறக்கவிட்டதே இல்லை. நல்லது. உங்களை சோழப்படை வீரர்கள் எப்படி நடத்துகிறார்கள்? குணசீலன் அதற்கு பதில் சொல்லாமல் இருந்தான். சொல், சோழப்படை வீரர்கள் உங்களை போன்றவரை எப்படி நடத்துகிறார்கள்? மறுபடியும் குணசீலன் பதில் பேசாது முகம் திருப்பிக் கொண்டான். அவன் கண்களிலிருந்து கண்ணீர் வந்தது. ராஜேந்திர சோழர் சிம்மாசனம் விட்டு எழுந்தார். அவனுக்கு அருகே வந்து அவன் தோளில் கை வைத்தார். ஏன் கண் கலங்குகிறீர்கள்? உங்களை அடித்து இம்சை செய்கிறார்களா என்று லேசாக தோளை உலுக்கி கேட்டார். இல்லை என்று அவன் தலையசைத்தான். உணவு தர மறுக்கிறார்களா? பட்டினி போடுகிறார்களா? இல்லை, நல்ல உணவு கிடைக்கிறது. கேலியும் குத்தலும் அதிகமாக இருக்கிறதா? சில சமயம் செய்கிறார்கள், ஆனால் அதில் வருத்தம் அடைவதில்லை. பிறகு ஏன் கண்களில் கண்ணீர்? எதற்கு அழுகிறீர்கள்? என்னை சோழ வீரர்கள் கைதியாகத்தான் நடத்துகிறார்கள். நான் சுதந்திரன் இல்லை. சவுக்கு வேலிக்குள் அடைப்பட்ட ஒரு மிருகம். நான் வைஷ்ணவன். துளசி வளர்த்து தினமும் துளசியால் எம்பெருமானுக்கு பூஜை செய்கிறவன். நாராயண கவசம் படிப்பவன். ஆனால் கைதான தினத்திலிருந்து இதை செய்ய முடிவதில்லை. சோழ தேசத்தில் என்னால் துளசியையே பார்க்க முடியவில்லை. ஒரு கைதிக்கு பூஜை எதற்கு என்றுதான் எனக்கும் தோன்றுகிறது. எனவே கேட்கவில்லை. பூஜை செய்யாத நாட்களெல்லாம் இப்படி கைதியாக இருக்கிறேனே என்ற துக்கம்தான் அதிகமாக இருக்கிறது. ராஜேந்திர சோழர் சரக்கென்று பின்வாங்கி துடித்து போவதை குணசீலன் உணர்ந்தான். இதை சொல்லி இருக்கலாமே. யார் படைத்தளபதி இங்கே? கைதிகளின் காவலர்கள் யார்? இவர் இப்படி ஆசைப்படுகிறார் என்பது உங்களுக்கு ஏன் தெரியவில்லை? குணசீலனுக்கும் குணசீலனை போன்றவர்களுக்கும் வழிபாடு செய்வதற்கு முழு உரிமை உண்டு. வீரனே, எல்லோரையும் விடுவிக்க முடியாது. எனவே நீங்கள் ஒரு பத்து பாண்டிய வீரர்களை அழைத்து கொண்டு போய் துளசி எங்கிருக்கிறது என்று தேடி வேரோடு பறித்து கொண்டு வந்து இங்கு நல்லதொரு இடத்திலே பதியம் போட்டு அவைகள் வளர துவங்கியதும் இதே திருவொற்றியூரிலுள்ள பெருமாள் கோயிலுக்கு போய் பூஜை செய்யுங்கள். இதற்கான உரிமையை உங்களுக்கு தருகிறேன்.
நீங்கள் துளசி செடியை தேடி போய் வரலாம் என்று ராஜேந்திர சோழர் தோள் தொட்டு குணசீலனை திருப்பி அனுப்பினார். குணசீலன் பத்து வீரர்களை தேர்ந்தெடுக்க முயற்சிக்கிற பொழுது நான் நீ என்று பாண்டிய வீரர்கள் கை தூக்கினார்கள். அதில் நல்லவர்களாக ஐந்து பேர்களையும் தப்பிக்கும் ஆத்திரம் உள்ளவர்களாக ஐந்து பேர்களையும் குணசீலன் தேர்ந்தெடுத்தான். பதினோரு பேரும் திருவொற்றியூர் சுற்றியுள்ள பகுதியில் துளசி செடிகளை தேடினார்கள். வைஷ்ணவர்களை சந்தித்து மதுரை படை வீரர்கள் கைதிகளாக இருக்கிறோம், துளசி எங்கிருக்கும், நாமக்கட்டி எங்கிருக்கும் என்றெல்லாம் விசாரித்தார்கள். வைணவர்கள் ஒரு பெட்டி நிறைய நாமக்கட்டி கொடுத்தார்கள். இறுகிய செம்மண் குழம்பு கொடுத்தார்கள். துளசி வனத்திற்கு அழைத்து போய் கன்றுகள் கொடுத்தார்கள். திருவொற்றியூரில் அவைகளை நட்டு திரும்பிய பொழுது கூட வந்த பாண்டிய வீரர்கள் ஐந்து பேர் காணாமல் போனார்கள். ராஜேந்திரனுக்கு பாண்டிய வீரர்கள் தப்பித்து போனது சொல்லப்பட்டது. குணசீலன் தரதரவென்று ராஜேந்திரன் முன்பு இழுத்து நிறுத்தப்பட்டான். நான் உங்களுக்கு உதவி செய்ய நீங்கள் எனக்கு செய்த கைமாறை பார்த்தீர்களா என்று ராஜேந்திர சோழன் விரவினார். இல்லை, ஐந்து பேர்தான் தப்பித்திருக்கிறார்கள். ஐந்து பேர் உங்கள் முன்னால் நிற்கிறோம். எதற்காக அவர்கள் தப்பித்து போனார்கள்? இங்குள்ள நிலைமையை பாண்டிய தேசத்தில் சொல்லியே ஆக வேண்டும். யார் யார் உயிரோடு இருக்கிறார்கள், யார் யார் உயிரோடு இல்லை என்று பாண்டிய தேசத்து பெண்களுக்கு தெரிந்தாக வேண்டும். புருஷன் இறந்த பிறகும் தன் புருஷன் இறக்கவில்லை என்று நினைப்போடு இருக்கின்ற பெண்மணிக்கு அவள் புருஷன் இறந்தது தெரிய வேண்டும். தன் புருஷன் இறந்துவிட்டானோ என்று பதை பதைத்து தினமும் உணவு உண்ணாமல் நோன்பு நோற்று ஒடுங்கி கிடக்கின்ற பெண்ணுக்கு மனம் தேற்றி உன் புருஷன் உயிரோடு இருக்கிறான், கவலைப்பட வேண்டாம் என்று சொல்ல வேண்டும். தாய்க்கு மகனை பற்றிய செய்தியும் தங்கைக்கு அண்ணனை பற்றிய செய்தியும் சொல்ல வேண்டும். எனவே நான் வேண்டுமென்றே தப்பித்து போகும் ஆவலுள்ள ஐந்து பேரையும் தப்பித்து போக ஆவல் இல்லாத ஐந்து பேரையும் தேர்ந்தெடுத்தேன். ஆவல் உள்ளவர்கள் தப்பித்து போனார்கள், அவ்வளவே. மறுபடியும் ராஜேந்திர சோழர் வாயடைத்து போனார். சரி, போய் வாருங்கள், உங்கள் பூஜைக்கு எந்த குந்தகமும் வராது என்றார். தப்பித்து போக விருப்பமில்லாத அந்த ஐந்து வீரர்கள் பெரிய நந்தவனம் அமைத்து துளசி செடிகள் வளர்த்து நந்தவனத்துக்கு நடுவேயே மண்ணால் செய்த நாராயணனின் சிலை அமைத்து சங்கும் சக்கரமும் எழுதினார்கள். ஒரு நாள் குந்தவை பிராட்டியும் அந்த பூஜையில் கலந்து கொண்டார். பாண்டிய வீரர்களோடு சரிசமமாக அமர்ந்து பேசினார். உடையார் முதல் பாகம் முற்றிற்று.